ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ரொம்பவே பழமையான ஒரு உணவுப் பொருள் பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதாங்க ஜவ்வரிசி. ஜவ்வரிசி நம்மளோட எல்லார் வீட்லேயும் பயன்படுத்துகிற ஒரு நார்மலான பொருள் தான். இது பாயாசம், சபுதானா வடை, கூழ் அப்படின்னு எல்லாத்துலேயும் இந்த ஜவ்வரிசியை கலக்கிறது வழக்கமாக இருக்குது. பார்க்குறதுக்கு முத்து போல் பல பலன்னு இருக்கிற இந்த ஜவ்வரிசியில் ஏராளமான நன்மைகள் இருக்குது. மிக எளிதாக ஜீரணமாகக்கூடிய உணவுகளில் இதுவும் ஒன்று. இந்திய சமையலறைகளில் எளிதாக காணக்கூடியது. பாயாசம், கிச்சடி, வடைன்னு பல உணவுப் பொருட்களில் நம்ம இதை தயாரிக்கலாம். சாதத்துக்கு மாற்றா கூட இந்த ஜவ்வரிசியை நம்ம சாப்பிடலாம். ஜவ்வரிசியில் புரதம், கால்சியம், இரும்பு, மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் நிறையவே இருக்குது. இதோட கலோரிகளோட அளவு ரொம்பவே குறைவு. இது உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்குறது மட்டும் இல்லாமல் எலும்புகளுக்கும் வலு சேர்க்குது. இந்த ஜவ்வரிசியை நம்ம உணவில் சேர்த்துக்கொள்றதால நாள் முழுவதுமே நம்ம உற்சாகமாக இருக்க முடியும். உடலுக்கு தேவையான அளவு கார்போஹைட்ரேட்டுகள் இதில் இருக்குது. வாயு பிரச்சனைகள் மற்றும் வீக்கம் போன்ற பிரச்சனைகளை இந்த ஜவ்வரிசி உடனடியாக தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் உடலில் கொலஸ்ட்ரால் அளவை அதிகரித்து ஆரோக்கியமாக இருக்க இது உதவுது. இந்த ஜவ்வரிசியில் ஃபோலிக் அமிலம் மற்றும் வைட்டமின் பி அதிகம் இருக்கிறதால கர்ப்பிணிகள் தங்களோட உணவில் இதை சேர்த்துக்கொள்ளலாம். இன்னும் இதில் நிறையவே வைட்டமின்கள் ப்ளஸ் நன்மைகள் இருக்குங்க. அது என்னென்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஜவ்வரிசி அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஜவ்வரிசினா என்னன்னு தெரியுமா? இது மரவள்ளி கிழங்குலேருந்து தயாரிக்கப்படுற ஒரு சிறிய பொருளுங்க. வெளிப்புறம் வெள்ளை நிறத்துலையும் உள்ள ரொம்பவே லேசானதுமா இருக்கும். இது அதிகமாக கார்போஹைட்ரேட் கொண்டது. புரதம் குறைவாக இருக்கும். அதனால் ஜீரணத்துக்கு ரொம்பவே எளிதாக இருக்கும். சிறு பிள்ளைகள்லேருந்து முதியோர்கள் வர எல்லாருமே இதை சாப்பிடலாம். உங்கள் வீட்டில் யாரெல்லாம் ஜவ்வரிசி சாப்பிடுவாங்கன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த ஜவ்வரிசியை நம்ம சாப்பிடும்போது நம்ம இதய வால்வுகளில் அழுத்தம் ஏற்படாமல் இருக்க அதில் உள்ள சத்துக்கள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ரொம்பவே சோம்பலாக இருக்கிறவங்க ஜவ்வரிசியை சாப்பிட்டா உடனடி ஆற்றல் கிடைக்கும். காய்ச்சல், வயிற்றுப்போக்கு போன்ற உடல்நல குறைபாடுகள் உள்ளவங்க இந்த ஜவ்வரிசி சாதத்தை எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு ஊட்டச்சத்து நிபுணர்கள் சொல்கிறாங்க. சாதத்தை சாப்பிட்றதால உடல் எடை கூடும். இதில் நல்ல அளவு கார்போஹைட்ரேட் மற்றும் கலோரிகள் இருக்குது. இது எடை அதிகரிக்க உதவுது. உடல் மெலிதாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் உணவில் ஜவ்வரிசியை சேர்த்துக்கொள்ளுங்க. இது உடலை கட்டுக்கோப்பாகவும் திடகாத்திரமாகவும் மாற்றத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த ஜவ்வரிசி சாதத்தை தினமும் நம்ம உணவில் சேர்த்துக்கொள்றதால எலும்புகள் வலுவடையும். இதில் நல்ல அளவு கால்சியம் மற்றும் மெக்னீசியம் இருக்குது. இது எலும்பு வளர்ச்சி மற்றும் வலிமையை ஊக்குவிக்குது. இது தவிர இரும்பு சத்தும் இருக்குது. இது ஆஸ்டியோபோரோசிஸ் அபாயத்தை குறைக்குது. உயர் ரத்த அழுத்த பிரச்சனையை நீங்கள் சமாளிக்க விரும்புனீங்கன்னா ஜவ்வரிசி சாப்பிட்றத நிபுணர்கள் பரிந்துரைக்கிறாங்க. இதில் நார்ச்சத்து, பாஸ்பரஸ், பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் இருக்குது. இது ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதோட உடலில் கொலஸ்ட்ரால் அளவையும் குறைக்குது. ஜவ்வரிசி மூளை ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. இதில் உள்ள ஃபோலேட் மூளை பிரச்சனைகளை தடுக்குது.
இந்த ஜவ்வரிசி நம்ம சாப்பிட்றதால நம்ம உடலுக்கு உடனடி சக்தி தரும் ஒரு உணவுன்னு சொல்லப்படுது. இதில் அதிக கார்போஹைட்ரேட் இருப்பதால் வேலை, உடற்பயிற்சி, நோய் பின்பு உடலுக்கு சக்தி தேவைப்படும் மனிதர்களுக்கு இது ரொம்பவே சிறந்ததுன்னு சொல்லப்படுது. ஜீரணத்துக்கு இது உதவுது. வயிற்று பிரச்சனை உள்ளவங்க காய்ச்சலுக்கு பின் ஜவ்வரிசி கஞ்சி சாப்பிட்டா ஜீரணத்துக்கு எளிதாக இருக்கும். இது டம்மி ஃப்ரெண்ட்லி தான் இந்த உணவு. நீங்கள் உடல் எடையை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறீங்க அப்படின்னா அதிக கொழுப்பு இல்லாத சத்து பிளா கஞ்சியாக இந்த ஜவ்வரிசியை நம்ம சாப்பிடலாம். ஆனால் அளவுக்கு மேலே சாப்பிட்டா வெயிட் கெயின் ஆகும். அது மட்டும் இல்லாமல் கோடை காலத்தில் இந்த ஜவ்வரிசியை பானங்களில் சேர்த்து நம்ம சாப்பிட்றதால நம்ம உடலை இது குளிர்ச்சியாக்குது. சர்பத், சபுதானா கூழ் மாதிரி நம்ம இதை செஞ்சு குடிக்கலாம். இந்த ஜவ்வரிசியில் கால்சியம், பொட்டாசியம் இதெல்லாம் இருக்கிறதால எலும்பு மற்றும் இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. கனிம சத்துக்களான இதுங்க நம்ம எலும்பையும் உடலையும் ரொம்பவே ஆரோக்கியமாக வச்சுக்குது. இந்த ஜவ்வரிசி ஒரு குளூட்டன் இல்லாத உணவு. கோதுமை சாப்பிட முடியாதவங்க இந்த ஜவ்வரிசியை பயன்படுத்தலாம். பேன் கேக், உப்புமா மாதிரி இதை சமைச்சு சாப்பிடலாம். பாடி பில்டராக இருக்கிற நீங்கள் ஜவ்வரிசி சாப்பிடும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான ரிசல்ட் வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அதிகமாக சாப்பிட்டா வெயிட் கெயின் ஆகும். ஸோ ரொம்பவே கம்மியாக சாப்பிட்றது நல்லது. இந்த ஜவ்வரிசியில் கார்போஹைட்ரேட் மற்றும் புரதம் நிறைஞ்சிருக்கு. இது உடலுக்கு உடனடி ஆற்றலை அளிக்குது. மேலும் இதில் உள்ள நார்ச்சத்து, பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கவும் செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவியாக இருக்குது. ஜவ்வரிசி குளூட்டான் இல்லாத உணவு அப்படின்றதால குளூட்டான் சகிப்புத்தன்மை இல்லாதவங்களுக்கு இது ரொம்பவே ஏற்றது. குழந்தைகளுக்கு எடையை அதிகரிக்கவும் கர்ப்பிணி பெண்கள் ஆற்றல் பெறவும் இந்த உணவை சேர்த்துக்கொள்ளலாம். இந்த ஜவ்வரிசியில் இருக்கிற கார்போஹைட்ரேட் உடலுக்கு விரைவான மற்றும் நீண்டகால ஆற்றலை அளிக்குது. இதில் உள்ள நார்ச்சத்து, பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலோட அளவை குறைக்கவும் உதவியாக இருக்குது. நார்ச்சத்து செரிமான மண்டலத்தோட செயல்பாட்டை மேம்படுத்தி ஆரோக்கியமான குடலுக்கு உதவுது. பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் எலும்புகளோட ஆரோக்கியத்துக்கு அவசியமானது. குளூட்டான் சகிப்புத்தன்மை இல்லாதவங்க இந்த ஜவ்வரிசியை உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். இது பாதுகாப்பான மாற்று உணவாக அமையுது. எடை கம்மியாக இருக்கிறவங்க இந்த ஜவ்வரிசியை சாப்பிட்றதன் மூலம் ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை அதிகரிக்க முடியும். கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான ஆற்றலை இந்த ஜவ்வரிசி குடிக்கிறதோட கருவோட வளர்ச்சிக்கு இது உதவியாக இருக்குது. குழந்தைகள் உணவு சாப்பிட ஆரம்பிக்கும் காலத்தில் இந்த ஜவ்வரிசியை மென்மையாக்கி ஒரு ஸ்பூன் அளவில் கொடுக்கலாம். என்னதான் இந்த ஜவ்வரிசி இவ்வளோ நன்மைகள் நமக்கு கொடுத்தாலும் இதில் ஒரு சில பக்க விளைவுகளும் இருக்கதான் செய்யுது. அதிகமாக சாப்பிட்டா வெயிட் கெயின் ஆகும். உண்மையிலேயே எக்ஸஸ் கார்ப்ஸ் உடலுக்கு ஃபேட் சேர்க்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு அபாயம். கிளைசமிக் இண்டெக்ஸ் அதிகமாக இருக்குது, அதனால சுகர் ஸ்பைக் ஆகும். சத்துக்கள் குறைவு. பலருக்கு ஏதாவது சாப்பிட்ற போதே புரோட்டீன், விட்டமின், ஃபைபர் குறைவு ஆகலாம். அதனால் பேலன்ஸ் டயட்டோட தான் இதை சேர்த்து சாப்பிடணும். தவறான தயாரிப்பு பாதிப்பை ஏற்படுத்தும். சுத்தமானது வாங்காததால் ஹெல்த் ரிஸ்க் இருக்கலாம்.
ட்ரஸ்டட் பிராண்டை மட்டும் வாங்கி சாப்பிடுங்க. இந்த ஜவ்வரிசியை எப்படி சாப்பிட்லாம் தெரியுமா? பாயாசம், கஞ்சி, வடை, உப்புமா, கூழ் இது எல்லாமே ஒரு நல்ல எக்ஸாம்பிள்ஸுங்க. குழந்தைகளுக்கு பால் மற்றும் பாதாம் சேர்த்து கொடுக்கலாம். நோன்பு நேரத்தில் இதை சாப்பிட்னா ரொம்ப சேஃபான உணவு. இந்த ஜவ்வரிசியை யாரெல்லாம் தவிர்க்கணும் தெரியுமா? Diabetes, weight control, malnutrition நோயாளிகள் கெட்ட டைமிங்கில் சாப்பிடக்கூடாது. பிறகு பேலன்ஸ் டயட்டில் சேர்த்து சாப்பிடணும். இந்த ஜவ்வரிசி மரவள்ளி கிழங்குலேருந்து ஜவ்வரிசி பனை மரத்துலேருந்தும் தயாரிக்கப்படுது. மரவள்ளி கிழங்கு பொதுவாக பயன்படுத்தப்படுது. இது தொழிற்சாலைகளில் மரவள்ளி கிழங்கு மாவுலேருந்து தயாரிக்கப்படுது. ஜவ்வரிசி பனை மரத்தின் தண்டுகளில் உள்ள ஸ்டார்ச்லேருந்து பெறப்படுது. இந்த ஜவ்வரிசி ரொம்பவே பிரபலமானது மற்றும் பொதுவாக பயன்படுத்தக்கூடியது. இந்த மரவள்ளி கிழங்கோட மாவுச்சத்து ஜவ்வரிசியாக மாற்றப்படுது. சில நேரங்களில் எடை அதிகரிக்கிறதுக்கு கிழங்கோட தோலுடன் சேர்த்து ஜவ்வரிசியை தயாரிக்கப்படுறாங்க. இந்த வகை ஜவ்வரிசி மரத்தோட தண்டுகளின் நடுப்பகுதியிலிருந்தும் கிடைக்கப்படுது. இந்தோனேஷியா தீவுகளில் வளரும் ஜவ்வரிசி பனை மரங்களில் பெருமளவில் இது பெறப்படுது. அப்புறம் என்னங்க, இந்த ஜவ்வரிசி ஒரு பழமையான எளிமையான உணவுப் பொருள். சரியான அளவு எடுத்தால் நன்மை, அதிகமாக எடுத்தால் பக்க விளைவு தான். அதனால் அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு அப்படின்றத நினைவில் வச்சுக்கோங்க. உங்களோட கருத்துக்களையும் அனுபவங்களையும் கமெண்ட்டில் எழுதுங்க. ஜவ்வரிசி பற்றி இன்னும் கேள்விகள் இருக்குன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ஜவ்வரிசி சாப்பிட்ருக்கீங்களா? அப்படி சாப்பிட்டதும் உங்கள் உடல் சக்தியை அதிகரிச்சுதா அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.